இன்றைக்கான ரெசிபி ரொம்ப ரொம்ப சிம்பிளாக, அதே சமயத்தில் செம்ம டேஸ்ட்டாக மஞ்சள் சீரகம் பெப்பர் மட்டும் போட்டு சூப்பராக ஒரு ஈரல் எப்படி வைக்கலான்னு நான் செஞ்சு காமிச்சிருக்கேன். இது எங்களோட மதுரையில் ரொம்ப ரொம்ப ஃபேமஸ். எங்கள் ஊரில் நாங்கள் அடிக்கடினா பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு ஒரு இட்லி தோசைக்குனா டக்குன்னு செய்யக்கூடிய ஒரு டிஷ்ஷு தான் இது. இது நம்ம சாதத்தோடையும் பரட்டி சாப்பிட்லாம். அதுக்கு ஃபஸ்ட்டு நான் இங்கே வச்சுருக்கிறது 150 கிராம் ஈரல் வச்சுருக்கேன். அதை நல்லா அலசி தனியாக வச்சுட்டேன். குக்கரில் தான் செய்ய போகிறேன் அப்படின்றனால ஒரு குக்கரை வந்து அந்த மாதிரி அடுப்பில் வச்சுட்டு 5 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய், நல்லெண்ணெயும் ஊற்றிக்கலாம், எந்த எண்ணெய்னாலும் ஊற்றிக்கலாம். அதில் 1 டீஸ்பூன் ஜீரகம், சின்ன வெங்காயம் ஒரு 15லேருந்து 20 வரைக்கும் கட் பண்ணி வச்சது, கருவேப்பிலை, 2 பச்சை மிளகா காரத்துக்கு ஏற்ற மாதிரி போட்டுக்கலாம். அதில் சேர்த்து ஈரலை வந்து அலசி வச்சுருந்த ஈரலை அதோடு சேர்த்துக்கிட்டேன். தேவையான அளவு உப்பு போட்டுக்கிட்டேன். மஞ்சள் தூள் 1/2 டீஸ்பூன், 2 டீஸ்பூன் வந்து ஜீரக பொடி, 1 டீஸ்பூன் பெப்பர் தூள் போட்டுட்டு கொஞ்சமாக தண்ணி விட்டு அவ்வளோதான், மூடி வச்சிடலாம் லிட்டை. குக்கரில் வந்து ஒரு விசில் வர வரைக்கும் அலோவ் பண்ணுங்கள். வந்ததுக்கப்புறமா டக்குன்னு வந்து லோ ஃப்ளேமில் ஒரு 15 மினிட்ஸ் கண்டிப்பாக லோ ஃப்ளேமில் வச்சுடுங்க. அப்போ தான் வந்து ஈரல் நல்லா குக் ஆகும். 15 மினிட்ஸ் டைம் கேல்குலேட் பண்ணி ஆஃப் பண்ணதுக்கப்புறமா தம்மெல்லாம் போனதுக்கப்புறம் ஓப்பன் பண்ணி பார்த்தா நல்லா இந்த மாதிரி ஈரல் குக்காக இருக்கும், கொஞ்சம் வாட்டரியாக இருக்கும். உங்களுக்கு தண்ணி இந்த தண்ணியோடு சேர்த்து தண்ணி வேணும் அப்படின்னா அப்படியே நீங்கள் வந்து தொட்டு சாப்பிட்லாம். நான் வந்து எனக்கு கொஞ்சம் எண்ணெய் ஊற்றி நல்லா வந்து கெட்டி ஆகணுன்றதுக்காக ஒரு 2 டேபிள் ஸ்பூன் வந்து பேனில் மாற்றினதுக்கப்புறமா சேர்த்துட்டு மறுபடியும் அது நல்லா திக்காக கன்சிஸ்டன்சி வரதுக்காக மீடியம் ஃப்ளேமில் ஒரு 5 மினிட்ஸ் ஜஸ்ட் குக் பண்ணேன். நல்லாவே வந்து நல்லா திக்கான கன்சிஸ்டன்சியாக வந்துருச்சு. இதை நான் இப்போ வந்து ஒரு லிட்டுக்கு மாற்றி வச்சுட்டேன். ஸோ பிரேக்ஃபாஸ்ட்டுக்காக மட்டும்தான் நான் இதை செஞ்சேன். காலையிலேயே லஞ்சுக்கு அப்புறமா சாப்பிட்டுக்கலாம். இப்போ பிரேக்ஃபாஸ்ட்டு வந்து இப்போதைக்கு வந்து தோசைக்கு பையனுக்கு ஊற்றி கொடுக்கணுன்றதுக்காக சீக்கிரமாகவே செஞ்சுட்டேன். அதுக்காக கல்லை காய வச்சு ஒரு தோசையும் அப்படியே ஊற்றியாச்சு. ஊற்றி தோசையோடு சேர்த்து சாப்பிட்டேன். செம்ம டேஸ்ட்டாக சூப்பராக இருந்துச்சு. இது நீங்கள் சாதத்துலேயும் பரட்டி சாப்பிட்லாம். கொஞ்சம் முன்னாடியே தண்ணியோடு இருந்தப்பயே எடுத்து வச்சுட்டேன் தனியாக என்னோடய பையனுக்காக. ஸோ 2 தோசையை ஊற்றி அவனுக்கு அதே ஈரலை வந்து கொஞ்சம் தண்ணியாக தொட்டு சாப்பிட்ற மாதிரி வச்சு கொடுத்துட்டேன். நீங்களும் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு சொல்லுங்கள். பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.